அமெரிக்காவில் அசத்தும் ஐயப்ப பக்தர்கள். அமெரிக்காவின் வடக்கு கரோலினா மாகாணத்தில் பதினைந்து ஆண்டுகளாக மாலை அணிந்து விரதம் கடைபிடிக்கும் Carolina Ayyappa Group கடும் குளிரிலும் நாற்பத்தைந்து நாட்கள் விரதமிருந்து சுமார் ஆறுநூறு மைல் தொலைவில் புளோரிடா மாகாணத்தில் உள்ள ஐயப்ப சுவாமி கோயிலுக்கு ஏழு மைல்கல் தூரம் வரை பாத யாத்திரையாக சென்று நேர்த்தி கடன் செலுத்தும் பக்தர்கள். இந்த ஆண்டு நவம்பர் ஒன்றாம் தேதி அதிகாலை ஐந்து முப்பது மணிக்கு மாலை அணிந்து விரதத்தை தொடங்கும் ஐயப்ப பக்தர்கள் வருகின்ற இருபத்தி ஆறாம் தேதியே முன்பதிவு செய்ய கடைசி நாள். முந்துங்கள், இறையாசை பெறுங்கள். கடல் கடந்து சென்றாலும் நமது பாரம்பரியத்தை அடுத்த தலைமுறையினருக்கு கொண்டு செல்லும் Carolina Ayyappa Group குழுவினரின் இந்த வருட இறைப்பணி இனிதே அமைய மனதார வாழ்த்துகிறது Malai Murasu தொலைக்காட்சி.